Chippi mean season start ஆகிடுச்சு. ஸோ நிறைய ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்த்து chippi mean சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. ஸோ இன்றைக்கி மால் போயிருந்தால இந்த chippi mean தான் வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஊர் காசுக்கு. பட் நம்ம ஊர் chippi மீனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது ஒரு குட்டியாக ஒரு சின்ன சிப்பியாக இருக்கும்ல அந்த மீன் தான். பட் இது ஃபஸ்ட் டைம் தான் நான் வாங்கி ட்ரை பண்ணேன். என்ன கேட்டிங்க அப்படின்னா இது வந்து வாங்கி யாரும் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம ஊரில் இருக்கிற chippi mean பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து தோடோடு வாங்கி நல்லா வேக வச்சு க்ளீன் பண்ணுவாங்க, இல்லைனா பச்சையாகவே க்ளீன் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையிலேருந்து வாங்கும்போதே அந்த தோடுலேருந்து ரிமூவ் பண்ணி தான் அந்த மீனை தந்திருந்தாங்க. ஸோ வீட்டில் வந்து லைட்டாக க்ளீன் பண்ண வேலை இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி இந்த மீனை வாங்கினேன். பட் இது ரொம்ப கஷ்டம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நிறைய நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் ஆசைப்பட்டு வாங்கிட்டோம், காசு கொடுத்து வேறு வாங்கியிருக்கோம். இதை க்ளீன் பண்ணி எப்படியாவது சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஒன்றை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, எப்படி சமைச்சேன் அப்படின்னு பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்க அப்படின்னா இந்த மீனில் வந்து இந்த எல்லோ கலரில் இருக்குது, அப்புறம் பிளாக் கலரில் இருந்துச்சு. நான் பிளாக் கலரில் இருக்க எல்லாமே மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ளஷ் அப்படி சதைன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இந்த மீனை பற்றி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கிற chippi mean டேஸ்ட்டு வரும் அந் அந்த மாதிரி நினச்சி தான் வாங்கினேன். பட் கண்டிப்பாக அந்த டேஸ்ட் இல்லை. இந்த மீனை எப்படி கழுவணும் க்ளீன் பண்ணணுங்கிறது எனக்கு ஐடியாவே இல்லை சுத்தமாக. பட் எப்படி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு தவா எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஆனியன், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மசாலாஸ். நம்ம எப்போவும் இறைச்சி எல்லாம் பண்ணுவோம்ல, இறைச்சி சமைக்கிறதுக்கு என்னெல்லாம் மசாலா யூஸ் பண்ணுவோமோ அதே மசாலாஸ் தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தே வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த chippi mean யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு chippi mean ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் ஊர்லேயும் பயங்கர ரேட்டில் தான் விற்றுட்ருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஊர்லேயும் வந்து ஒரு சிப்பி மீனோட ப்ரைஸே வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபாய்க்கு நல்ல chippi mean கிடைக்கிறதாட்டு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா வசங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிப்பி மீனை சேர்த்துக்கிட்டேன். இது chippi mean சொல்கிறதுக்கே எனக்கு மனசு வரல. ஏன்னா நம்ம ஊரில் உள்ள சிப்பி மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு இது chippi mean அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கு எனக்கே டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த சிப்பி மீனை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி என்னெல்லாம் மசாலா ஆட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து கொஞ்சமாக இறைச்சி மசாலா பொடி, இந்த பொடிகள் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு chippi mean ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம், என்ன நேம் வேணாலும் வச்சுக்கலாம். பட் டேஸ்ட் எப்படி இருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டென்னுக்கு ஒரு சிக்ஸ் ஆர் செவன் தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த சிப்பி மீனோட ஒரு ஸ்மெல் மாதிரி வந்துட்டு இருந்து, நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா chippi mean சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த chippi mean வந்து ஸ்மெல் வராது. பட் இது வந்து எல்லாமே ஃப்ளாப்பு, க்ளீன் பண்ணுறதுலேருந்து சமைச்சதுலேருந்து எல்லாமே ஃப்ளாப்பான வீடியோ தான் இது. பட் இதை எனக்கு போஸ்ட் பண்ண வேண்டான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஓகே, எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி chippi mean நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை இதை எப்படி சமைக்கணும்னு எனக்கு தான் தெரியலையா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் அதுவும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாத்தையுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.